சேசுவில அன்பார்ந்தவர்களே, இந்த கெத்செமனி தோட்டத்திலே நம்ம ஆண்டவர் இயேசு தந்தையாம் இறைவனை பார்த்து, தந்தையே, இந்த துன்பக் கலம் என்னை விட்டு நீங்கட்டும் என்று ஜெபித்தாரே, அந்த ஜெபம் கேட்கப்பட்டதா? அவர் பாடுகள் பட வேண்டியவர், கொடிய சிலுவையின் மூலமாக அவர் உலகத்தை மீட்க வேண்டியவர். அது இறைவனுடைய திருவுளமாக ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. ஆண்டவர் இயேசு அதை ஏற்றுக்கொண்டுதான் மனிதனாக பிறந்து வந்தார். ஆனால் இப்பொழுது அது மிக கொடுமையாக தோன்றுகிறது. ஆகவே அவர் மனித பலவீனத்தில் தந்தையே, இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறார். ஆனால் அவர் அந்த துன்பக்களத்தை பருகித்தான் ஆக வேண்டும். ஆண்டவர் இயேசுவே தம்முடைய சீடர்களிடம், நான் பட வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு, நீங்கள் அந்த திருமுழுக்கு பெறுவீர்களா? நான் பருக வேண்டிய கிண்ணத்திலே நீங்கள் பருகுவீர்களா என்றெல்லாம் கேட்பார். ஆக இந்த துன்ப கலத்தை அவர் பருகித்தான் ஆக வேண்டும். ஆனால் மனித பலவீனத்தினாலே, தந்தையே, இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆனாலும் உம்முடைய விருப்பம் என்று சொல்லி ஜெபிப்பதை பார்க்கிறோம். தந்தையாம் இறைவன் அந்த ஜெபத்தை தள்ளுபடி செய்யவில்லை. நீ துன்பப்படத்தானே வேண்டும், துன்பப்படு என்று சொல்லி அவர் பல்லை கடித்துக் கொண்டு இருக்கவில்லை. வானதூதரை அனுப்பி அவருக்கு ஆறுதல் சொல்லும்படியாக செய்கிறார். வானதூதர் என்ன ஆறுதல் சொல்லியிருக்க முடியும்? ஆண்டவரே, இந்த 24 மணி நேரத்துல உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் போய்விடும். ஆனால் இந்த துன்பத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உலகமெல்லாம் மீட்படையும், மாந்தர் அனைவருக்கும் மீட்பு கிடைக்கும், மாந்தருக்கு அடைபட்ட அந்த மோட்ச வாயில் திறக்கும். கொஞ்சம் எப்படியாவது மனதை உறுதிப்படுத்தி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துன்ப களத்தை பருகி விடுங்கள் என்றுதான் ஆறுதல் சொல்லியிருக்க முடியுமே என்று வேறு என்ன ஆறுதல் சொல்லியிருக்க முடியும்? ஆனால் தந்தையாம் இறைவன் தன்னுடைய திருமகனுக்கு மன உறுதி பெறுவதற்காக ஒரு வானதூதரை அனுப்பி ஆறுதல் தந்தார். அதை நாம் மறக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு சில ஜெபங்கள் கேட்கப்படவில்லை என்பது போல தோன்றுகிறது. ஆனால் எல்லா ஜெபங்களும் கேட்கப்படுகின்றன. ஒரு சில ஜெபங்கள் 12 வருஷத்துக்கு பிறகு கேட்கப்படுகிறது. ஒரு சில ஜெபங்கள் 18 ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு சில ஜெபங்கள் 38 ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு சில ஜெபங்கள் 400 ஆண்டுகளுக்கு பிறகு ஜெபங்கள் கேட்கப்படுகின்றன. நம்முடைய ஜெபம் கட்டாயம் கேட்கப்படும். அந்த நம்பிக்கையோடு நாம் ஜெபத்திலே ஊன்றி இருப்போமாக.